ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களின் வீட்டு கனவை நனவாக்கும் பெருமாள். நெறிப்படுத்தப்பட்ட புதனை அதிபதியாக கொண்டது மிதுன ராசி. எவ்வளவு பெரியதாக சாதித்தாலும் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுது என்பீர்கள். மிதுன ராசியின் குறியீடே இரட்டைத்தன்மை தான் குறிக்கிறது. அதனால் எத்தனை சரியாக செய்தாலும் யோசித்தாலும் சரியில்லையோ என்கிற தடுமாற்றத்தை தவிர்க்க முடியாது. அப்படிதான் வீட்டு விஷயங்களிலும் நடக்கும். அதில் இந்த ராசிக்குள் வரும் திருவாத்திரை மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கானது. மிதுன ராசியின் அதிபதி புதன். மேலும் வீட்டு யோகத்தை அளிக்கும் நான்காம் இடத்துக்கு அதிபதியும் புதன் தான். எனக்கு வீடு வாங்குறதான் லட்சியம் என்றெல்லாம் சொல்ல மாட்டீர்கள். உங்களுக்கு எங்கும் உதவி கேட்டு நிற்க பிடிக்காது. லோனுக்கு அலைவதற்கு யோசிப்பீர்கள். அமையும் போது எல்லாம் அமையும், அந்த நேரம் பார்த்துக்கலாம், அதுக்காக இப்போ இருந்தே வாயை கட்டி வயிற்று கட்டி அவஸ்தைப்படணுமா என்று கேட்பீர்கள். நமக்கு தான் வீடு அடிமையை தவிர நாம வீட்டுக்கு அடிமையாகக்கூடாது. சொந்த வீடு இல்லையேன்னு கவலைப்படுறது எனக்கு பிடிக்காது என்பீர்கள். ஆனால் நெருங்கிய நண்பர்கள் நெருங்கினால் யோசிப்பீர்கள். இந்த காலத்தில் செங்கல் மண் விற்கிற விலைக்கெல்லாம் கடன் வாங்காமல் வெறும் சேமிப்பில் வீடு வாங்க முடியாது. சட்டுப்புட்டுன்னு ஏதாவது ஒரு வீட்டை பார்த்து முடியங்கிற போது கொஞ்சம் விழித்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு நல்லது செய்யும் பூர்வ புண்ணியாதியும் கட்டிட காரணமாக சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசினான புதன் கொஞ்சம் பலம் இருந்திருந்தாலும் வீட்டு ஆசையை தூண்டும் சுக்கிரன் வலுவாக இருந்து அந்த ஆசையை நிறைவேற்றுவார். கவலைப்படாதீர்கள். பூமிக்காரகன் என்று செவ்வாயை சொல்கிறோம். அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதியாக வருகிறார். ஆறாம் வீடு என்பது கடன், நோய், எதிரிகளை பற்றி சொல்வதாகும். எனவே வெறுமிடமாக வாங்கி போடாதீர்கள். முதன் முதலில் சொத்து வாங்கும்போது கட்டிய வீடாகவோ அப்பார்ட்மெண்ட் மாதிரியோ வாங்குங்கள். முதல்ல இடத்தை வாங்கி போட்டுடுவோம், அப்புறமா வீடு கட்டிக்கலாம் என்று நினைத்தால் ஆறாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதால் வீட்டை கட்ட விடாது. அது மட்டுமில்லாது மற்ற வளர்ச்சிகளையும் தடுத்து நிறுத்தும். மிதுனராசிக்கு பொதுவாக இப்படி சில விஷயங்கள் இருந்தாலும் அதற்குள் வரும் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி? மிருகசிரிச நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் ரிஷபத்திலும் அடுத்ததாக வரும் மூணு நாலாம் பாதங்கள் மிதுனத்திலும் வருகின்றன. இந்த நட்சத்திரத்தை செவ்வாய் தான் ஆட்சி செய்கிறது. ஆனால் ஏனோ உங்களுக்கு அவ்வளோ எளிதில் வீடு அமைவதில்லை. நாம் வாங்குகிற சம்பளம் தான் அவர் வாங்குறாரு, அவருக்கு அம்சமாக வீடு அமைஞ்சிருச்சு, நமக்கு ஒன்றுமே அமையலையே என்று உள்ளுக்குள் ஆதங்கப்படுவீர்கள். பொதுவாகவே நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு வயதில் தான் வீடு அமையும். அதற்கு பிறகு இன்னும் சில வீடுகளாக ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயதில் வாங்கும் யோகம் பல மடங்கு ஏற்படும். பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பதற்கு உங்களில் சிலர் வீட்டுக்கடனில் சிக்கிக்கொள்வீர்கள். ஆரம்பத்தில் அதனால் கொஞ்சம் கஷ்டப்படுவீர்கள். வீட்டிலிருந்து பார்த்தா அதோ அந்த மலையடிவாரம் தெரியும் என்பது மாதிரியான இடங்களில் வீடு வாங்கினால் அது அதிர்ஷ்டத்தை தரும். கல்லும் மண்ணும் கலந்த பூமியை உங்கள் நட்சத்திரத்துக்கு நல்லது. மலையடிவாரத்தில் அமையவில்லையெனில் மருத்துவமனை, chemical company, medical shop, ration கடை, அரிசி மண்டி போன்றவற்றின் அருகில் வாங்குங்கள். இவையெல்லாமும் செவ்வாயின் அலைக்கு உட்பட்ட இடங்கள். வீட்டின் தலைவாசலை தெற்கு தென்கிழக்கு பக்கமாக வைத்து வைத்து கட்டினால் வளம் பெருகும். எப்போதுமே உங்களுக்கு சொந்த ஊரில் உள்ள சொத்து தங்காது. பிள்ளைகள் பெயரில் சொத்து வாங்குவது நல்லது. சிறிய வயது பிள்ளைகளாக இருந்தால் வாழ்க்கை துணை பெயரில் வாங்குங்கள். நீங்கள் மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தால் கணவரின் பெயரில் வீடு இருக்கட்டும். இதையும் மீறி வாங்குகிறீர்கள் என்றால் பையனை மெடிக்கல் காலேஜ் சேர்க்கணும், அதுக்காக வீட்டை வித்துட்டேன் என்று பின்னாளில் சொல்வீர்கள். நாலஞ்சு சேமிப்பு பாலிசி பத்திரம் என்று வைத்திருந்து அதில்தான் இடத்திற்கான முன்தொகையை கொடுப்பீர்கள். அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், ரோகிணி, ஹஸ்தம் போன்ற நட்சத்திரங்கள் நடக்கும் நாளில் பத்திரப்பதிவும் புதுமனை புகுவிழாவும் வைத்துக் கொள்ளுங்கள். வீடு விருத்தியாகும். திருவாத்திரை நட்சத்திரக்காரர்கள் வீடு வேண்டும், இன்னும் அதில் நிறைய வசதி வேண்டும் என்று வீட்டை பற்றி வண்ண வண்ண கனவுகளை காண்பீர்கள். ஆகாய கோட்டைகள் கட்டுவீர்கள். சுப்பிரமணி வீடு கட்டணும்னு கேட்டான், அவனுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தேன். சொக்கலிங்கம் கேட்டான், அவனுக்கு மூணு கொடுத்தேன். இப்போ எனக்குன்னு ஒரு இடம் பார்க்கும்போது யாரும் கொடுத்து உதவலை என்று வீட்டிற்காக எடுத்து வைத்த பணம் கரைவதற்கு முன்பு வீடு வாங்கிவிட வேண்டும். தெருப்பெயர் முதல் அதன் அமைப்பு வரை எல்லாமே பழமையானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். தேரடி தெரு, தெற்கு சன்னதி வீதி, பெருமாள் கோவில், வடக்கு தெரு என்றெல்லாம் பெயர் இருந்தால் நல்லது. அதில் உங்கள் வீடு நவீனமாக இருக்கும்படி கட்டுவீர்கள். நீங்கள் ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதால் சந்து குத்து, தெருக்குத்து, வாஸ்தம்சம் குறைந்த வீடுகள் கிடைத்தாலும் வாங்குவீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் வாங்கும் வீட்டின் உரிமையாளர் வாக்கியத்துணையை இழந்தவராக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அரசு வங்கி கடனை விட தனியார் வங்கி கடன் சீக்கிரம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் மற்றும் உங்களால் பயனடைந்தவர்கள் தேடி வந்து உதவுவார்கள். வீட்டின் தலைவாசலை வடக்கு வடகிழக்கு திசையை நோக்கி வைத்து கட்டுங்கள். அட்வான்ஸ் கொடுத்த அப்புறமா ஒரு சதுரடிக்கு ஐநூறு ரூபாய் தரேன்னு வராங்க, நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன், இப்போ கூட டிமாண்ட் இருக்குது என்று வீட்டை வாங்குவதற்கு முன்பாகவே பெருமை பொங்க ஆசைப்படுவீர்கள். வீட்டை கட்டிவிட்டு அடிக்கடி நிறத்தை மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள். இருபத்தேழு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ரெண்டு வயதுகளில் சொந்த வீடு கட்டுவீர்கள். பூர்வீக சொத்தை அண்ணன் இருக்காரு, அக்கா பார்த்துக்கிறாங்க என்று விட்டு கொடுப்பீர்கள். வாங்கியதை அவ்வளோ சீக்கிரம் விற்க மாட்டீர்கள். முதலில் இந்த இடத்துல வாங்கும்போது ஆட்டோக்காரர் கூட வரத்தாயங்கினார், ஆனால் இப்போது சிட்டி மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு தெரியும் இந்த ஏரியா விழும்னு என்று பேசுவீர்கள். எதையுமே பெரிதாக செய்ய நினைப்பீர்கள். கட்டினால் பெரிய வீடு, இல்லை என்றால் பெரிய வீட்டில் வாடகைக்கு இருப்பீர்கள். கூட்டு குடும்பம் பிடிக்கும். ஆனாலும் தங்கச்சி கல்யாணம் லேட்டானதுனால வீடு கட்டுறதும் லேட்டாயிடுச்சு என்று சொல்லவும் மறக்க மாட்டீர்கள். பத்திரப்பதிவோ அல்லது புதுமனை புகுவிழாவோ ரோகிணி, மிருகசிரிசம், ஹஸ்தம், சித்திரை போன்ற நட்சத்திரங்கள் நடைபெறும் நாட்களில் வைத்துக் கொள்ளுங்கள். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் மாதங்களில் பிறந்தவர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். வரும்போது ஒன்றும் கொண்டு வருவதில்லை, போகும்போது எதையும் கொண்டு போவதில்லை என்று சொல்லியே காலத்தை கடத்தி விடுவீர்கள். தங்களை வருத்தி கொண்டு வீடு வாங்கும் வழக்கம் உங்களிடம் இருக்காது. வாழ்க்கைத்துணையின் வற்புறுத்தலின் பேரில்தான் வீட்டுக்கடனுக்கு சம்மதிப்பீர்கள். இப்போதுதான் பூமி பூஜை போட்டிருக்காங்க, கட்டி முடித்து சாவியை கையில் கொடுக்கறதுக்கு எப்படியும் மூணு வருஷம் ஆயிரும் என்று எவரேனும் சொன்னால் நீங்கள் அந்த இடத்தை வாங்கி போடுவது நல்லது. எப்போதுமே மலைப்பு இருந்தால் அந்த காரியத்தை தள்ளி போடும் குணம் உண்டு. முதல்ல அஞ்சு லட்சம் கொடுங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க என்றால் உடனே ஒப்புக்கொள்வீர்கள். எதற்குமே போதுமான நேரம் வேண்டும் என்று கேட்பீர்கள். புனர்பூசத்தில் நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் வீடு வாங்கும் வாய்ப்பும் உண்டு. அங்கு வீட்டை விட்டுவிட்டு இந்தியாவுக்கு வந்து விடுவீர்கள். உங்களுக்கு சில விஷயங்கள் தங்காமலேயே போய்விடும். எனவே வாக்குத்துணையின் பெயரில் பதிவு செய்யுங்கள். வடக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு திசையை நோக்கி தலைவாசல் இருப்பது நல்லது. இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு வயதில் வீடு கட்டுவீர்கள். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரின் வடக்கு, வடகிழக்கு திசையிலேயே வீடு வாங்குங்கள். பள்ளி, கோயில், வங்கி அதிகாரிகள் குடியிருப்பு பகுதிக்கு அருகில் வீடு அமைந்தால் நல்லது. மூன்று வகையான மண் உள்ள பூமி அமையும். மேல்மண் மணல் போலவும் களிமண் மற்றும் சுண்ணாம்பு போன்ற சுண்ணாம்பு பாறை தெரியும் பூமியும் கிடைத்தால் விட்டுவிடாதீர்கள். பெரும்பாலும் மொட்டை மாடி வருகிற தளத்திற்கு அருகில்தான் வசிக்க விரும்புவீர்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, உத்திரம், சித்திரை, சுவாதி போன்ற நட்சத்திர நாட்களில் பத்திரப்பதிவையும் புதுமனை புகுவிழாவையும் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளம் பெறும். மிதுன ராசிக்கு வீட்டு யோகத்தை நிர்ணயிக்கும் புதனை விட பூர்வ புண்ணியத்தை அளிக்கும் சுக்கிரன் தான் வீட்டு யோகத்தை அளிப்பார். எனவே குபேரன் வழிபட்ட தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செல்ல வேண்டிய தலமே திருக்கோளூர் ஆகும். குபேரன் என்பது வகையான நவநதிகளுக்கும் பெருஞ்செல்வத்துக்கும் தலைவனாகி தனது அழகாபுரியை ஆண்டான். பார்வதி தேவியின் சாபத்தால் நவநிதிகளை இழந்தான். திருமால் நவநிதிகளையும் தன் அருகே வைத்து பாதுகாப்பளித்து அதன் மீது சயனம் கொண்டார். அதனாலேயே அவருக்கு வைத்தமாநிதி பெருமாள் என்னும் திருநாமம் உண்டாயிற்று. குபேரன் பார்வதியிடம் மன்னிப்பு கோரினான். திருக்கோளூர் வந்து பெருமாளை குறித்து பெருந்தவம் புரிந்து மன்றாடினான். திருமால் குபேரனை மன்னித்து நவநிதிகளை வைத்த மாநிதி பெருமாளை வணங்கி வலம் பெறுகின்றனர். கையில் பத்து பைசா இல்லை, ஆனால் வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கு என்று தவிப்போர் இங்கு சென்று வாருங்கள். இத்தலம் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் முப்பத்தொரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். மிதுன ராசி குணநலன், நடத்தை மற்றும் ஆளுமை. மிதுன ராசியின் அதிபதி ராசி அதிபதி புதன். அவர்கள் புத்திசாலிகளாகவும் இயற்கையிலேயே கலகலப்பானவர்களாகவும் இருப்பார்கள். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக உள்ள இவர்கள் தங்களின் செயல்களுக்கு பாராட்டுகளை பெறுவார்கள். கூட்டத்தில் தனித்து நிற்பதே இவர்களின் தனி சிறப்பு. உடலமைப்பு. மிதுன ராசியின் குறியீடு இரட்டையர்கள். இவர்கள் கவர்ச்சியாகவும் நட்பாகவும் இருப்பார்கள். தங்கள் புத்திசாலித்தனத்திற்காக அதிக பாராட்டுகளை பெறும் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சொற்பொழிவாளராக இருப்பார்கள். உடலமைப்பு. இவர்கள் பொதுவாக சராசரி உயரத்தை விட சற்று உயரமாக இருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் கூர்மையான கண்கள், அடர்த்தி குறைவான கூந்தல், மெல்லிய மூக்கு, நீண்ட கைகள் மற்றும் கூர்மையான கன்னம் ஆகியவற்றை கொண்டிருப்பார்கள். அச்சமின்றி எதையும் நேரடியாக பேசுவதில் கில்லாடிகள். குணநலம். மிதுன ராசிக்காரர்கள் பொறுமையற்ற தன்மை கொண்டவர்கள். அவர்களின் ஆளுமை மற்றும் தன்மை பலரின் இதயங்களை கவர்ந்திழுக்கும். இவர்களுக்கு அரசியல் துறையில் நல்ல பிடிப்பு இருக்கும். ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டமுள்ளவர்களாக இருப்பார்கள். தொண்டு நன்கொடைகளில் அதிக அக்கறை காட்டுவார்கள். எதை செய்தாலும் கவனத்துடன் செய்வார்கள். பொழுதுபோக்குகள் விருப்பங்கள். பயணம், எம்ப்ராய்டரி, தையல், புத்தகங்களை படித்தல், திரைப்படங்களை பார்ப்பது போன்றவற்றில் அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். பிறரின் கவனத்தை தங்களை நோக்கி திருப்பு செய்வதில் தனி சிறப்பு பெற்றார்கள். இருப்பினும் அப்படி ஏதாவது நடந்தவுடன் மற்றவர் மீதான ஆர்வத்தை இழந்து விடுவார்கள். குறைபாடுகள். மிதுனராசிக்காரர்கள் தைரியமானவர்கள் அல்ல. தவிர நன்மை தீமைகளை கணக்கிடாமல் பல விஷயங்களை செய்வார்கள். குழப்பம் ஏற்பட்டவுடன் செய்யும் வேலைகளை சரியாக முடிக்காமல் பாதியிலேயே விட்டுவிடுவார்கள். கல்வி மற்றும் தொழில். வேறுபட்ட விஷயங்களை மிதுனராசிக்காரர்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். அறிவில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். சுயதொழிலில் அவ்வளவாக வெற்றி பெற மாட்டார்கள். அதனால் நல்ல வேலையில் சேர்ந்து வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கழிக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். காதல் வாழ்க்கை. கலை, இசை மற்றும் பிற கலாச்சார விஷயங்களுடன் தொடர்புடையவர்கள். ஆதலால் மிதுனராசிக்காரர்கள் எளிதில் ஈர்க்கப்படுவார்கள். இருப்பினும் இயற்கையிலேயே அவர்கள் கவனக்குறைவாக இருப்பதால் காதலில் தோல்வி அடைகிறார்கள். திருமணம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை. மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் இருக்கும். இதன் காரணமாக அது தோல்வியில் முடியும். உறவினர்களுக்கு உதவி செய்ய முன்வருவார்கள். ஆனால் அதற்காக வருந்தவும் செய்வார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். ரிஷபம், கன்னி, சிம்மம் மற்றும் துலாம் ஆகிய ராசிகளுடன் மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நட்பாக இருப்பார்கள். இருப்பினும் கடகராசிக்காரர்களுடன் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார். அதிர்ஷ்ட எண் அஞ்சு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி. அதிர்ஷ்ட நாள் புதன்கிழமை. அதிர்ஷ்டக்கல் மரகதக்கல்.